ஆடி மாதம்னாலே எல்லா அம்மன் கோயிலையும் திருவிழா கோலந்தாங்க. அங்கே நடக்கிற வழிபாடுகளும் பூஜைகளும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. அதில் ரொம்ப மகத்துவமாக செய்கிற பூஜை என்னென்னா, வேப்ப மரத்துக்கு நம்ம எல்லோரும் செய்கிற பூஜை தாங்க. எல்லா பக்தர்களும் போய் வேப்ப மரத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. இப்படிப்பட்ட சிறப்பான மாதமே ஆடி. அது எப்படி பிறந்துச்சுன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாமா? முன்பொரு காலத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் பிரிஞ்சிருந்தாங்க. சிவபெருமான் ரொம்ப தனிமையில் இருந்தார். இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவலோக மங்கையான ஆடி பார்வதியாக உருமாறி சிவபெருமானை நோக்கி போகிறாங்க. கசப்பு சுவையை உணர்ந்த சிவபெருமான் தன்னை நோக்கி வர பெண் கண்டிப்பாக பார்வதியே இல்லையே அப்படின்னு தன்னோட திரிசூலத்தால் அந்த பொண்ணை சம்ஹாரம் செய்ய வராரு. அந்த திரிசூலத்திலிருந்து வந்த தீப்பொறி ஒன்று ஆடி மேலே பட்டு அவங்க பவித்திரமானவங்களா மாறிடுறாங்க. சிவபெருமான் ஆடிக்கு சாபத்தை தராரு. என் மனைவி என் பக்கத்தில் இல்லாத நேரத்தில் நீ என் மனைவியாக வந்தது தவறு, அதனால நீ பூலோகத்தில் போய் கசப்பான வேப்ப மரமாக பிறப்ப அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாங்க. தன் தவறை உணர்ந்துக்கிட்ட ஆடி, ஐயனே என்னை மன்னித்து விடுங்கள், தம்மோட அன்பான பார்வை என் மீது விழ வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த மாதிரி பண்ணேன், மற்ற எந்த விதமான தவறான எண்ணமும் எனக்கு இல்லை, என்னை மன்னிச்சிடுங்க பிரபுவேன்னு மன்னிப்பு கேட்டாங்க ஆடி. கவலைப்படாத, நீ உன் தவறை உணர்ந்துக்கிட்ட, ஆனால் என்னதான் நீ கசப்பான வேப்ப மரமாக இருந்தாலும் நீ ஆதிசக்தியோட மறுவடிவமாகவே பூலோகத்தில் பார்க்கப்படுவ, எல்லாரும் உன்னையும் சிறப்பாக பூஜை பண்ணுவாங்க, உன்கிட்ட பல மருத்துவ குணங்களும் இருக்கும், இனிமேல் நீ தமிழ் மாதமான ஆடி அப்படின்னு சிறப்பாக பூலோகத்தில் இருப்ப அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துட்றாரு. இதுதாங்க ஆடி மாதம் வந்த கதை. அந்த தேவலோக பெண் தான் ஆடி. வேப்ப மரமும் அவங்களோட அம்சம்தான்.